தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், ஆக்கப்பூர்வமான ஒரு அழகிய தலைமை உரையை தந்தமைக்கு ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய எத்தீம்கானாவின் ஸ்தாபகரின் குடும்பத்தார்களின் சார்பாகவும் எத்தீம்கானாவின் ஆசிரியர்கள், பணியாளர்கள், மாணவர்கள் மற்றும் இங்கு கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனுல் ஜஸா. அல்லாஹ் அவர்களுக்கு நற்கூலியினை வழங்குவானாக. ஆமீன். அடுத்தபடியாக நன்றியுரை. நன்றியுரைக்கு பிறகு ஹசரத் அவர்களின் துவாவோடு நிகழ்ச்சி நிறைவு பெறும். நன்றியுரைக்கு முன்னதாக ஒரு தகவல். இன்ஷா அல்லாஹ் துவாவிற்கு பிறகு தொழுகைக்கான ஏற்பாடு செய்யப்படும். விருந்துபகார நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அத்தோடு நம்முடைய ஸ்தாபகரின் நினைவாக அவர்கள் விரும்பி பயன்படுத்திய பொருட்கள், விரும்பி சாப்பிட்ட பண்டங்கள், பழங்கள், அந்த பொருட்கள் நிறைந்த பை ஒன்று ஹாஜியார் அவர்களின் குடும்பத்தார்களின் சார்பாக அன்பளிப்பாக வழங்கப்படவிருக்கிறது. அதையும் தாங்கள் பெற்று விருந்துபகாரத்திலும் கலந்து சிறப்பித்து தருவதோடு எங்கள் எத்தீம்கானாவின் ஹக்கிலும் எங்களுடைய மாணவ கண்மணிகளின் விஷயத்திலும் மேலும் நம்முடைய எத்தீம்கானாவின் ஸ்தாபகர் மர்ஹூம் அல்ஹாஜ் பி ஆர் எல் ஜாஃபர் அலி ஹாஜியார் அவர்களின் ஹக்கிலும் மனதார துஆ செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நன்றியுரை அருமை நண்பர் அப்துல்லா தாவூதி ஹசரத் அவர்கள்.
உலமாக்கள் பேர் மட்டும் சொன்னால் போதும்ல? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். மதிப்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரியோர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் கிருபையால் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தஸல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களின் பெயரில் நடத்தப்படுகிற இந்த யத்தீம் கானாவின் மூன்றாவது ஆண்டு விழாவும் இதனுடைய ஸ்தாபகர் பி ஆர் எல் ஜாஃபர் அலி ஹாஜியார் அவர்களுடைய மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் துஆ மஜ்லிஸும் இனிதே நிறைவு பெறுகிறது. முழுமையாக இதை நடத்துவதற்கு துணை புரிந்த தௌஃபீக் செய்த வல்ல ரஹ்மானை அல்ஹம்துலில்லா சும்மா அல்ஹம்துலில்லாஹி அல்ஃப மர்ரா, ஆயிரம் முறை புகழ்ந்தாலும் மதியாக ஆகாது. அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுவிடக்கு ஆரம்பமாக நன்றி செலுத்தப்படுகிறது. அதற்கடுத்து ஹாஜியார் அவர்களை பற்றி, அவர்களின் நற்குணங்களை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் எல்லோர்களும் தவறாமல் சொல்கிற ஒரு வார்த்தை தான் அவர்கள் முஹிப்புல் உலமா, உலமாக்களை நேசிப்பவர் என்று. சிறிது நேரமாவது ஹாஜியாரோடு தொடர்பு கொண்டவர்களெல்லாம் அந்த வார்த்தையை சொல்வார்கள். அதற்கு சான்றாகத்தான் ஹாஜியாரின் பெயரில் எந்த ஒரு மஜ்லிஸை நாம் கூட்டினாலும் மக்கள் வெள்ளத்தில் உலமாக்களுடைய தலைகள்தான் அதிகமாக காணப்படுகிறது. அல் மர்உ மாமன் அஹப்பா என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கிணங்க நாளை சுவனத்திலும் இன்ஷா அல்லாஹ் ஹாஜியாரோடு உலமாக்களுடைய கூட்டத்தையும் யத்தீம்களுடைய கூட்டத்தையும் தான் காண முடியும். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக. அடுத்து இந்த வயதிலும் கல்விக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கல்வியின் ஹிதுமத்திற்காக ஓடிக்கொண்டு இருக்குகிற இந்த தன்னுடைய வாழ்க்கை திறக்கிற்கு இடையிலும் கூட நம்முடைய அழைப்பிற்கேற்று இங்கு வருகை தந்து இந்த மகத்தான மஜ்லிஸிற்கு தலைமை தாங்கிய ஹசரத் கிபிலா அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு அஹசனல் ஜஸா நன்றி தெரிவிக்கப்படுகிறது. அதற்கடுத்து சிறப்புரையாற்றிய ஹசரத் கிபிலா அவர்களுக்கும் மற்றும் காலையில் ஹாஜியார் அவர்களுடைய ஈசால் சவாபிற்காக வேண்டி குர்ஆனை ஓதி புர்தா மஜ்லிஸ் நடத்துவதற்கு திரண்டு வந்த உலமா பெருமக்கள், அதில் துஆ செய்தவர்கள், இந்த அமர்வில் துஆ செய்து துவக்கி வைத்தவர், கிராஅத் ஓதியவர்கள், கீதம் வாசித்து ஹாஜியாருடைய புகழை நமக்கு ஞாபகப்படுத்தி அவருடைய ஞாபகத்தில் நம்மை கொண்டு சென்றவர், இந்த நிகழ்வில் வாழ்த்துரை கொடுத்தவர்கள், இந்த நிகழ்விற்கு வருகை தந்தவர்கள் அனைவர்களுக்கும் இந்த குடும்பத்தார்களின் சார்பாகவும் மதரசா மாணவர்கள் உஸ்தாதுமார்கள் அனைவர்களின் சார்பாகவும் நன்றி தெரிவ தெரிவிக்கப்படுகிறது. ஜஸாக் அல்லாஹு அஹசன் அல் ஜஸா. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த ஒன்று சேரலை ஒரு சாலிஹான அமலாக ஏற்றுக்கொள்வானாக என்று துஆ செய்து என் நன்றுரைக்கு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹ். தற்போது ஹசரத் அவர்களுடைய துஆ நடைபெறும்.
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز ومن مدح نبيك الكريم هدية منا إلى حضرة روح نبينا وسندنا وشفيعنا وهادينا ومولانا محمد صلى الله عليه وسلم. اللهم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين وإلى أرواح جميع الصحابة والتابعين والأئمة المجتهدين، خاصة إلى روح من نوينا الحاج جعفر علي نور الله مرقده. اللهم نور قبره، اللهم قدس سره، اللهم برد مضجعه، اللهم وسع مدخله. اللهم أوصل ثواب قراءتنا إلى أرواح آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا وأقاربنا ومن نويناهم أجمعين. اللهم اغفر لهم وارحمهم وأنس وحشتهم ونور ضريحهم. اللهم تقبل من حسناتهم وتجاوز عن سيئاتهم واغفر ذنوبنا وذنوبهم واجمع بيننا وبينهم في جنات النعيم. اللهم بجاه أنبيائك العظام وأوليائك الكرام من مشارق الأرض إلى مغاربها، اللهم اغفر ذنوبنا واستر بهم عيوبنا واشرح بهم صدورنا ويسر بهم أمورنا واقض بهم حوائجنا ووسع بهم أرزاقنا. اللهم عمر بهم ديارنا وطول بهم أعمارنا برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குறைகளை மறைத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்க ஆக்கு ஆக்குவாயாக.
ஈருலக வாழ்க்கையையும் சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த சபையை நீ கபூல் செய்வாயாக, இந்த ஸ்தாபனத்தை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பாசத்திற்கும் பிரியத்திற்கும் உரிய எத்தீம்களை பராமரிக்கின்ற இந்த நிறுவனத்தை யா அல்லாஹ் நீ ஏற்றெடுத்து கொள்வாயாக. உன்னுடைய பாதுகாப்பில் இதை கொண்டு வருவாயாக. இதில் எந்த வகையான இடர்களும் ஏற்படாத அளவுக்கு அவர்களுக்கு முழு பாதுகாப்பை நீ தந்தல் புரிவாயாக. விபத்துக்களோ அசம்பாவிதங்களோ எதுவும் ஏற்படாத வகையில் அந்த மக்களை நீ பாதுகாப்பாயாக. இந்த நிறுவனத்தாரையும் பாதுகாப்பாயாக. அவருடைய வியாபாரத்திலே தொழில்களிலே யா அல்லாஹ் நீ பரக்கத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இது போன்ற கல்வி சேவைகளை நீ அதிகமாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கடன்களை நிறைவேற்றி தருவாயாக. எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய மிடுமைகளை அகற்றுவாயாக, கஷ்டங்களை நீக்குவாயாக, நோய் நொடிகளை அகற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சகோதரர்களுக்கு பாதுகாப்பு தருவாயாக. முஸ்லிம் சகோதரர்கள் ஆங்காங்கே வாட்டி வதைக்கப்படுகின்றார்கள். யா அல்லாஹ், முழு பாதுகாப்பை அவர்களுக்கு தருவாயாக. குறிப்பாக பலஸ்தீனிலே நடந்து கொண்டிருக்கின்ற கொடுமைகளை யா அல்லாஹ் என்ன காரணத்தினாலோ நீ இதை நடத்தி கொண்டிருக்கிறாய். யா அல்லாஹ், கருணையாகிய அல்லாஹ், அர்ஹமுர் ராஹிமீன் ஆகிய இரட்சகா, அவருடைய உயிர்களுக்கு பாதுகாப்பை தருவாயாக, உடைமைகளுக்கு பாதுகாப்பை தருவாயாக. யாரெல்லாம் ஷஹீதாகி இருக்கின்றார்களோ அவர்களுடைய தர்ஜாக்களை உயர்த்துவாயாக. அவருடைய உறவினர்களுக்கு உயிர்களுக்கு பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. அவர்களுடைய ஸ்தலங்களிலே சுதந்திரத்தோடும் சுபிட்சத்தோடும் வாழ்வதற்குரிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. எதிரிகளை யா அல்லாஹ் நீ அடக்கி ஒடுக்குவாயாக. யா அல்லாஹ், அடக்கக்கூடிய கஹாராக நீ இருக்கின்றாய். யா அல்லாஹ், உன்னுடைய கஹரை நீ இறக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களை அழித்து ஒழி ஒழிப்பாயாக, நாசமாக்குவாயாக. இஸ்லாமிய எதிரிகளை யா அல்லாஹ் உன்னுடைய க உன்னுடைய கடுமையான பார்வைகள் கொண்டு யா அல்லாஹ் அவர்களை அழித்து நாசமாக்குவாயாக, ஹலாக்காக்குவாயாக. அஹ்லிக்குஹும் யா ஜப்பார், தம்மிர்ஹும் யா கஹார். யா கஹார் ஆனவனே, உன்னுடைய கஹரை அவர்கள் மீது இறக்கி வைப்பாயாக. உலக முஸ்லிம்களிலே யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கையை தருவாயாக. இஸ்ஸத்தோடும் கண்ணியத்தோடும் முஸ்லிம்கள் வாழ்வதற்குரிய தௌஃபீக்கை தந்துல் புரிவாயாக. உலக முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த துவாக்களை கபூல் செய்வாயாக. இந்த எல்லா சேவைகளையும் நீ கபூல் செய்வாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صل على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى.